இது போலீசாரிடமிருந்து வந்த தகவல் அப்படின்னு இன்னொரு நியூஸ் சேனல்ல வந்து சொல்லியிருக்காங்க.
என்னமா இப்படி பண்றீங்களாமா?
நம்ம பீதியில இல்லைனாலும் நம்ம டிவிக்காரங்க பீதியை கிளப்பி விட்டுருவாங்க போல இருக்க.
ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா. ஐயா,
அதே நேரம் புதிதாக யாரும் இதில் சேர முடியாத வகையில் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது.
ஆனால் நியூஸில் என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு கிடைச்ச ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனை வச்சு அதை நியூஸாக வந்து மக்களுக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. வணக்கம், இது உங்கள் Tamilwall siva channel, நான் உங்கள் சிவா. myv three ads பற்றி எத்தனையோ யூடியூப் சேனல்ஸு, எத்தனையோ யூடியூபர் நல்லா உருட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதுலேயும் நம்ம நியூஸ் சேனல் உருட்டுற உருட்டெல்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதில் ஒரு சில உருட்டுகளையும் ஒரு சில உண்மைகளையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். myv three adsல நேற்று நைட்டு ஆப் வந்து ஷட் டவுன் ஆச்சு. அதாவது ஆப்பில் வந்து எரர் வந்தது, யாருக்குமே ஓப்பன் ஆகாமல் இருந்தது. அதுக்கு ஒரு நியூஸ் சேனலில் myv three ads app வந்து போலீஸாரால் முடக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
மேலும் மோசடி புகாரில் my V three ads அப்ளிகேஷனையும் காவலர்கள் முடக்கியுள்ளனர்.
என்னமா இப்படி பண்றீங்களாமா?
இதே மாதிரி இன்னொரு நியூஸ் சேனலில் சைபர் கிரைமால் myv three ads முடக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
My V three ads செயலியை முடக்கி இருக்கிறார்கள் கோவை மாவட்ட சைபர் கிரைம் போலீசார்.
டேய், நான் மட்டும் இல்லடா, இதோ பாரு.
இன்னொரு நியூஸ் சேனலில் ஆப் முடக்கப்பட்டதுக்கும் போலீஸ்க்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை, இது போலீசாரிடமிருந்து வந்த தகவல் அப்படின்னு இன்னொரு நியூஸ் சேனலில் வந்து சொல்லியிருக்காங்க.
செயலி போலீசாரால் முடக்கப்பட்டதாக தகவல்கள் பரவிய நிலையில் காவல்துறையினர் அதனை மறுத்துள்ளனர்.
ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா. ஐயா,
நியூஸ் சேனல்லையே இந்த மாதிரி ஒவ்வொரு நியூஸ் சேனலில் ஒவ்வொரு விதமாக சொல்லி மக்களை பதட்டத்திலேயே வச்சிருக்கிறாங்க.
இதனால் அதன் வாடிக்கையாளர்கள் மத்தியில் குழப்பம் ஏற்பட்டது.
நம்ம பீதியில இல்லைனாலும் நம்ம டிவிக்காரங்க பீதியை கிளப்பி விட்டுருவாங்க போல இருக்க.
இது கூட பரவாயில்ல, இன்னும் ஒரு சில நியூஸ் சேனலில் myv three ads app வந்து நேற்று நைட்டு வந்து போலீஸாரால் முடக்கப்பட்டுச்சு, இன்னைக்கு காலையில் ஒரு சில நிபந்தனைகளுடன் myv three ads app வந்து போலீஸாரால் ஓப்பன் பண்ணி விடப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு சில நிபந்தனைகளுடன் myv three ads app மீண்டும் ஓப்பன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. என்ன நிபந்தனைன்னு பார்த்தா ஆட்களை சேர்க்கறத வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்களாமா. அதாவது நியூ மெம்பர்ஸ் வந்து myv three adsல வந்து ஜாயின் பண்ண முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா புதிய நிபந்தனை.
அதில் சுவாரஸ்யம் என்னவென்றால், அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனில் ஏற்கனவே வாடிக்கையாளராக இணைந்து அந்த அப்ளிகேஷன் மூலம் வீடியோ பார்த்து சம்பாதித்து வரும் நபர்கள் மட்டும் பயன்படுத்தும் வகையிலும், மேலும் புதிதாக அதில் யாரும் இணைய முடியாத வகையில் அந்த அப்ளிகேஷனை முடக்கியுள்ளனர். இதற்கு முக்கிய காரணம் போலீசார் தரப்பில் கூறப்படுவது என்னவென்றால், ஏற்கனவே வாடிக்கையாளர் உள்ளவர்களுக்கு எந்தவித சிரமமும் வரக்கூடாது, இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக விஸ்வரூபம் எடுக்கக்கூடாது என்ற நோக்கில் அந்த அப்ளிகேஷனை ஏற்கனவே உபயோகப்படுத்துபவர்கள் மட்டும் உபயோகப்படுத்தும் வகையிலும், புதியதாக யாரும் அதில் இணைய முடியாத வகையிலும் அந்த அப்ளிகேஷனை முடக்கி.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அதே நேரம் புதிதாக யாரும் இதில் சேர முடியாத வகையில் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது.
ஏற்கனவே இதில் உறுப்பினர்களாக இருப்பவர்கள் மட்டுமே பயன்படுத்தும் வகையில் மாற்றி அமைத்துள்ளனர். ஏற்கனவே உள்ளவர்கள் புதிதாக யாரையாவது இணைத்தால் அதற்கு தனியாக தொகை கிடைக்கும். இப்போது அந்த ஆப்ஷன் முடங்கியுள்ளது.
அடேங்கப்பா, விட்டா பீலாவை அள்ளி விடுவியே.
இந்த புதிய மாற்றத்தை my we three ads நிறுவனம் செய்ததா அல்லது சர்வர் கோளாறா என தெரியாமல் அதன் உறுப்பினர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
இது எதனாலனா ஜாயின் பண்ணி விட்றவங்க, அதாவது myv three adsல ஒருத்தரை ஜாயின் பண்ணி விட்டா ஜாயின் பண்ணி விட்றவங்களுக்கு கமிஷன் போகுது. அதனால் அந்த கமிஷனை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து myv three ads ஆப்பில் வந்து புதுசாக வந்து மற்றவங்களை வந்து ஜாயின் பண்ணி விடாத அளவுக்கு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி எந்த ஒரு கட்டுப்பாடும் இப்போ வரைக்கும் கிடையாது. myv three adsல நியூ மெம்பர்ஸ், அதாவது ஓஎம் மெம்பர்ஸ் வந்து ஜாயின் பண்ணி விட்றாங்க, ஜாயின் பண்ணி விட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி நியூ மெம்பர்ஸை ஜாயின் பண்ணி விடுறதன் மூலமாக ஜாயின் பண்ணி விடுறவருக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும், அதாவது கமிஷனோ அமௌண்ட்டோ எதுவுமே கிடைக்காது. ஏன்னா அவர் வர்றதே ஃப்ரீ பிளானில் தான். ஸோ வந்து ஃப்ரீ பிளானில் வரும்போது ஜாயின் பண்ணி விடுறவங்களுக்கு எந்த ஒரு கமிஷனும் கிடைக்காது. ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியணும் அப்படிங்கறக்காக தான் நிறைய பேர் நியூஸ் பார்க்குறாங்க. ஆனால் நியூஸில் என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு கிடைச்ச ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனை வச்சு அதை நியூஸாக வந்து மக்களுக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. myv three adsல லாஸ்ட் டூ டேஸாகவே வந்து அப்டேட் ப்ராசஸ் வந்து போயிட்டு இருந்தது. இது நேற்று வந்து ஆப் வந்து ஷட் டவுன் பண்ணி வச்சுட்டு அப்டேட் ப்ராசஸ் பண்ணிட்டு இருந்தனால தான் நேற்று வந்து ஆப் வந்து யாருக்குமே ஓப்பன் ஆகலை. இன்னைக்கு மார்னிங்லேருந்து ஆப் வந்து எப்பவும் போல் வந்து ஓப்பன் ஆகி எல்லாருமே ஏர்ன் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வீடியோ பார்த்து நீங்கள் கேப்சா போட்டிங்கன்னா ஒரே கேப்சாவில் ஃபுல் அமௌண்ட்டும் கொடுத்துட்ருக்குறாங்க. அதே மாதிரி myv three adsல ஜீனலாஜி ட்ரீங்கிற இந்த ஆப்ஷன் வந்து ஓப்பனில் தான் இருக்குது. இந்த ஆப்ஷனில் தான் வந்து நியூ மெம்பர்ஸை வந்து ஆட் பண்ண விட முடியும். இந்த ஆப்ஷன் ஓப்பனில் இருக்குது, நிறைய பேர் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஆப் வந்து சடவுன் ஆனதுக்கும் நேற்று வந்து எம்டி அரெஸ்ட் ஆனதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அதனால் நீங்கள் யாருமே பதட்டப்படாமல் பீதி அடையாமல் எப்பவும் போல் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருங்க. தேவையற்ற வதந்திகளை நம்ப வேணாம். என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து எல்லாருமே பார்க்கலாம். ஸோ வந்து இதுக்கிடையில் மற்ற நியூஸ் சேனல்லையோ இல்லை மற்ற யூடியூபர், அதாவது ஹேட்டர்ஸ் அந்த மாதிரி போடுற அந்த நியூஸ் சேனல் இந்த மாதிரி வீடியோஸ் இதெல்லாம் நீங்கள் பார்த்து யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பதட்டப்படாமல் பீதி அடையாமல் இருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வரட்டா.